ஜோதிட அறிவியலுக்கு உட்பட்ட நண்பர்கள் அனைவருக்கும் Thrissur Sriram இன் அன்பான வணக்கங்கள். ஏற்கனவே நம்ம பழைய வீடியோவில் பார்த்திங்கன்னா ஆண்களுக்குள்ள களத்திர தோஷம் பற்றி பேசியிருந்தோம். இந்த வீடியோவில் நம்ம பெண்களுக்குள்ள களத்திர தோஷத்தை பற்றி பேச போகிறோம் இல்லையா? இந்த பெண்களுக்குள்ள களத்திர தோஷம் என்ன? அகைன் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒருவருடைய ஜாதகத்தில், ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் ஏழாம் பாவமான வாழ்க்கை துணைக்கான ஸ்தானம் பலவீனமாக இருப்பது. அப்போ பலவீனமாக இருப்பது அப்படிங்கிறத நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, அந்த பெண்ணுக்கு முன்னாலேயே அவருடைய கணவர் இறப்பார் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? இது எப்போனாலும் நடக்கலாம் சார், கல்யாணம் ஆனதுக்கப்புறம் யார் எப்போ போவோம்னு தெரியும் அப்படிங்கிறது கேஷுவலான ஒரு விஷயம்தான் அப்படின்னாலும் அது திருமணமான உடனே நடக்கும் அப்படிங்கிறது தான் இங்கே பயத்துக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அப்போது இப்படி ஒரு தோஷம் இருக்கிறவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன முறையில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு தாலியாக கட்டிட்டு ஒரு தாலியை கொண்டு திருப்பதியில் போய் உண்டியலில் போடுறது அப்படிங்கிற ஒரு சம்பிரதாயம் இருக்குது. இது எப்படி நடக்குது, இதுக்கு ஜாதக ரீதியாக நமக்கு என்ன ஒரு கணக்கு இருக்குது அப்படிங்கிறதான் நம்ம இந்த எபிசோடில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஏழாம் பாவம் வலுவிழந்து போவதனால் என்ன ஆயிடுறது அப்படின்னா, ஏழாம் பாவத்துடைய லைஃப், அந்த லாங்கிட்டிவிட்டி அப்படிங்கிறது குறைவதாக சொல்வோம். அதாவது இந்த பெண்ணுக்கு அவர் தாலி கட்டுவதன் மூலம் அல்லது இந்த பெண்ணுடன் அவருடைய வாழ்க்கையை தொடங்குவது மூலம். இது எப்படி சார் ப்ராக்டிக்கலாக பாசிபிள் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ண மாதிரி மற்ற உறவுகளுக்கு இல்லாத இந்த கணவன் மனைவியின் உறவுக்கு மட்டும் உடல் ரீதியான சேர்க்கை இருப்பதனால் கிரகத்துடைய பலன்களை டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கவோ ஷேர் பண்ணிக்கவோ ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதை மாதிரி பாசிபிலிட்டிஸ் இருக்குங்கிறது தான் ரியாலிட்டி. அப்போது அந்த பெண்ணுடைய ஜாதகத்தில் அது வலு இழந்ததாக இருக்கும்போது அப்போது அந்த களத்திர தோஷம் இருப்பதாக சொல்கிறோம். அப்போ இதுக்கு ரெமிடியாக எல்லா ஜோதிடர்களும் என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லா ஜோதிடம் இல்லை, அநேகமான ஜோதிடர்கள் வந்து, ஏன்னா சில பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த ஜாதகம் வேண்டாம், இந்த களத்திர தோஷத்தை மீறி இவர் வந்து சஸ்டெயின் பண்ணுற மாதிரி இவருடைய ஜாதகம் ரொம்ப சப்போர்ட்டிவாக இல்லைன்னு சொல்லி இது பண்ணி ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்க. அநேகமானவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ஒரு தாலியை கழட்டி திருப்பதி உண்டியலில் போட்டுட்டா அது பெருமாள்கிட்ட விட்டுட்டா அது பார்த்துப்பார் அப்படிங்கிற மாதிரி. இது ஏன் அப்படி வந்தது, ஏன் அப்படி ஒரு சம்பிரதாயம், அதை ஏன் திருப்பதியில் போடணும் அப்படிங்கிறதான் நம்ம இந்த ஜோதிட கணக்கு பற்றி இந்த கொஸ்டின் வந்திருக்கு. திருப்பதி அப்படிங்கிறது சந்திரகிரி அப்படிங்கிறது தான் திருப்பதி. ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம்னு நினைக்கிறேன், திருப்பதி சம்பந்தமான எபிசோடில் அதை சொல்லியிருக்கோம். எண்ண அலைகளை கட்டுப்படுத்தக்கூடியது, அதுக்கு சந்திரகிரின்னு தான் பழைய காலத்தில் பேர். அதனால தான் ராத்திரி தங்கி காத்தால் வழிபடுறதுங்கிற சம்பிரதாயம் பின்னர் அது வந்து கூண்டில் அடைக்கிற மாதிரி மாறினதுங்கிறது இந்த திருப்பதி சம்மந்தப்பட்ட எபிசோடில் நம்ம டீட்டெயிலாக பேசியிருக்கோம். இந்த எண்ண அலைகளை கட்டுப்படுத்தக்கூடிய அந்த மலையில் சந்திரன் அப்படிங்கிறது எண்ண அலைகள், எண்ணங்கள் சம்பந்தப்பட்டவர். சனி அப்படிங்கிறது நம்ம என்ன சொல்லியிருக்கோம், ஆயுள் காரகன். சனியும் சந்திரனும் சேர்ந்தா பணம், அதனால தான் அவர் குபேரன்ட்ட கடை வாங்கினாரு, அடைச்சாரு, அந்த விஷயங்கள்லாம். அப்போது நேர் ஏழில் இருக்கக்கூடிய அந்த சனி சந்திரனின் சேர்க்கை அப்படிங்கிறதுல என்ன நடக்கிறது அப்படின்னா, மாங்கல்யத்துக்கு காரகமான செவ்வாய், திருமணம் குழந்தைக்கு காரணமான குரு, இரண்டு பேருமே பார்த்திங்கன்னா சந்திரனுடைய வீடு கடகம், சனியுடைய வீடு மகரம், இதில் தான் உச்ச நீச்சம் அடைகிறார்கள். Exalted and debilitated situation of Mars and Jupiter is present in the house of Saturn and Moon. சந்திரனும் சனியும் அவர்களுடைய வீட்டிலேயே செவ்வாயையும் குருவையும் உச்ச நீச்சம் அடைய செய்வதால் இந்த காம்பினேஷன் இருக்கக்கூடிய அந்த இடமான திருப்பதி மலையில் அப்படிங்கிற மாதிரி இதை கொண்டு வந்து கனெக்ட் பண்ணியிருக்காங்க. அப்போது ஆண்களுக்கான ஒரு வழி வாழை மரத்தில் தாலி கட்டி வெட்டுறதை பற்றி வேறு எபிசோடில் நம்ம பேசியிருந்தோம். அதே மாதிரி ஈக்குவலி பெண்களுக்கும் அதை மாதிரி ஒரு தோஷம் இருந்தால் அவர்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியாக என்ன சொல்லப்படுகிறது அப்படின்னா, மறுமணம் செய்வது தான் தாலியை வந்து எடுக்கணும்னு இல்லாமல் முதல் திருமணத்திலேயே ரெண்டு தாலியாக கட்டி அதில் ஒரு தாலியை திருப்பதி உண்டியலில் போட்டுட்டோம்னா அந்த கலத்தர தோஷத்தை மீண்டு விட முடியும் அப்படின்னு அதில் சொல்லியிருக்கு. அதான் நான் சொன்னேன். ஏன் அதுன்னா அந்த இடம் combination of Shani and Chandran. Shani and சந்திரனுடைய வீட்டில் தான் குருவும் செவ்வாயும் உச்ச நீச்சம் அடைகிறார்கள். அதனால் அந்த தோஷம் சம்பந்தப்பட்ட விஷயமும் அதற்கான நிவர்த்தியும் அங்கேயே இருக்குது அப்படிங்கிறதுனால இதில் ஒரு சில பேர் வந்து திருப்பதியில் போய் தான் கல்யாணமே வச்சுக்கணும்னு கூட நினைக்கிறாங்க. அப்படி ஒரு அவசியம் அதில் சொல்லலை. அதாவது கட்டப்படும் இரண்டு தாலிகளில் ஒரு தாலியை கொண்டு அந்த மாங்கல்ய தோஷத்தை நிவர்த்தி செய்வதற்காக திருப்பதி உண்டியலில் போடணும்னு தான் சொல்லியிருக்கே தவிர இந்த திருமணத்தையே அங்கே வைக்க வேணுங்கிற கட்டாயம் இல்லை இல்லையா? அங்கே வச்சுக்கலாம், வச்சுக்க கூடாதுன்னு சொல்லலை. ஆனால் அங்கே வைத்துக்கொள்ளணுங்கிற கட்டாயம் இல்லை. அங்கே வச்சுக்கிட்டாதான் மாங்கல்ய தோஷம் நிவர்த்தி ஆகும்னு அல்ல. எங்கு திருமணம் நடந்தாலும் கட்டும் போதே இரண்டு தாலியாக கட்டி அதில் அந்த மணமக்களை திருப்பதிக்கு கூட்டிகிட்டு போய் அவங்க கையாலேயே ஒன்றை மட்டும் எடுத்து அதில் போட்டுட்டாங்கன்னா கலத்திர தோஷம் உள்ள மாங்கல்ய தோஷம் உள்ள பெண்களுக்கு அதிலிருந்து நிவர்த்தி கிடைத்து அவர்கள் வாழ்க்கையில் பல்லாண்டு வாழ்ந்து வெற்றி பெறலாம் அப்படிங்கிறது தான் ஐதீகம். இது ஜோதிட ரீதியாக, ஜாதக ரீதியாக, கிரக ரீதியாக இவ்வாறே நிர்ணயிக்கப்பட்டது. அதனால் இது வந்து ஒரு கட்டுக்கதையெல்லாம் கிடையாது. It's a proven technology. இதுக்கு நிறையா டேட்டாஸ் இருக்குது. இதை மாதிரி தோஷம் அம்சம் உள்ளவர்கள் இதை செய்யாமல் திருமணம் செய்து பிரச்சனைக்கு உள்ளானதையும் இதுபோல் செய்து பிரச்சனைக்கு உள்ளாகாமல் தப்பிச்சதும் நிதர்சனத்தில் கணக்கு இருக்குது. Practical datas are available for this proven technology. அதனால் தோஷம் இருக்கேன்னு யாரும் கலங்க வேண்டாம். உங்களுடைய ஜோதிடரை அணுகுங்கள். அந்த தோஷ நிவர்த்தி சம்பந்தப்பட்ட விஷயத்தை தெரிஞ்சு கொள்ளுங்க. கலத்திர தோஷம் மாங்கல்ய தோஷம் உள்ள பெண்கள் இவ்வாறாக செய்து வர அந்த தோஷத்திலிருந்து விடுபட்டு வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். நன்றி, வணக்கம். ராம் ராம்.
आदित्याय च सोमाय मङ्गलाय बुधाय च गुरुशुक्रशनिभ्यश्च राहवे केतवे नमः।